தமிழ் உள்ளங்களே, தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் துவக்கத்தில் சொன்னதை போல தலைநகருக்கும் தன் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய கல்லூரி நம்முடைய ராணிமேரி கல்லூரி. அதனால்தான் சென்னையிலே பல கல்லூரிகள் இருந்தாலும் நம்முடைய மாணவிகள் நீ எங்கே படிக்கிறாய் என்று தமிழகத்தில் இந்தியாவில் எந்த மூலையில் கேட்டாலும் I am a Rani Mary college student என்று சொல்லுவதில் இருக்கிற பெருமை வேறு யாருக்கும் இல்லை. அதனால்தான் நூற்றாண்டை கடந்து நமது கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. பிற கல்லூரி மாணவிகளெல்லாம் பொறாமையோட கல்லூரி மாணவியை ஒருவரை பார்க்கிறார் என்று சொன்னால் அதில் முதலிடத்தில் என்றைக்கும் இருக்கிற கல்லூரி ராணிமேரி கல்லூரி, ராணிமேரி கல்லூரி, ராணிமேரி கல்லூரி அடித்து சொல்லலாம். அந்த அளவிற்கு கல்லூரியில் இருக்கிற பெருமை. அதிலும் சிறப்பு இன்றைக்கு உயர் தமிழாய்வு மையத்தின் சார்பில் விழா. அந்த விழாவும் நடக்கிற இடம் எது என்று சொன்னால் எங்கும் கிடைக்காத பெரும்பேறு வேலு நாச்சியார் அரங்கம். இதைவிட வேறு எந்த அரங்கத்தில் இப்படி தமிழ் பாட்டு பாட முடியும்? வேறு எந்த அரங்கத்தில் தமிழின் சிறப்பினை பேச முடியும்? வேறு எந்த அரங்கத்தில் அறிமுக உரை, நோக்க உரை, தலைமை உரை, வரவேற்புரை, நான் அறிந்தவரை தெரிந்தவரை தமிழால் மட்டும்தான் இத்தனை உரை ஆற்ற முடியும் என்பதை காட்டிய முதல் கல்லூரியும் ராணிமேரி கல்லூரி, ராணிமேரி கல்லூரி, ராணிமேரி கல்லூரி. பேசுகிற நானாக இருந்தாலும் வீற்றிருக்கிற எங்கள் அன்பு தோழர்களாக இருந்தாலும் அண்ணன் மயிலைத்தா வேலு உள்பட வரவேற்புரை என்று ஒன்று இருக்கும், தலைமை உரை இருக்கும், முன்னிலையில் பெயர் இருக்கும், பேச மாட்டார்கள், சிறப்புரை ஆற்றுவார்கள். ஆனால் நான் தெரிந்தவரை அறிந்தவரை வரவேற்புரை, அறிமுக உரை, நோக்க உரை, தலைமை உரை, நன்றி உரை என்று ஐந்து உரைகளை ஐந்தமிழில் அள்ளி வழங்கிய கல்லூரி ராணிமேரி கல்லூரி. எனவே இனிய விழா, தலைவருடைய படைப்புகளை வெளியிடுகிற விழா, நூற்றாண்டு விழா. அறிமுகப்படுத்தி பேசிய அன்பு சகோதரி பேராசிரியர் சொன்னார், ஓராண்டு காலம் காத்திருந்தோம் இந்த இனிய விழாவிற்கு, பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் நம்முடைய அமைச்சர் வந்திருக்கிறார் என்று சொன்னார். நான் பேராசிரியருக்கும் சொல்லுவேன், கல்லூரி முதல்வருக்கும் சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்லுவேன். படைப்புலகத்தின் மேதையாக இருக்கிற திராவிட சூரியன், நூற்றாண்டு விழா கண்ட நாயகர் டாக்டர் கலைஞருடைய படைப்புகளை, நூல்களை இன்றைக்கு வழங்கி அது ராணிமேரி கல்லூரியில் தமிழாய்வு மன்றத்தின் சார்பில் வெளியிட்டு உலகில் பல நாடுகளிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த நூல்களை, கட்டுரைகளை, தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட நூல்களை, கலைஞருடைய படைப்புகளை இன்றைக்கு பெருமையோடு வெளியிடுகிறோம். அது ஓராண்டு காத்திருந்தோம் என்று சொன்னால் ஒரு நூற்றாண்டு விழா கண்ட நாயகருக்கு ஓராண்டு காத்திருந்து நடக்கிற ஒரு அற்புத திருவிழா இன்றைக்கு ராணிமேரி கல்லூரியில் அற்புதமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பெரும் பேரும் சிறப்பும் பாராட்டும் உண்டு. தமிழை பற்றி யார் சொன்னாலும் தலைவர் கலைஞரை மறந்துவிட்டு பேச முடியாது.
கலைஞரை பற்றி யார் பேசினாலும் அவருடைய தமிழ் ஆற்றலை மறந்துவிட்டு யாரும் பேச முடியாது. நான் பொதுவாக பல நிகழ்வுகளில் சொல்லுவது உண்டு, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவரை ஏற்றுக்கொண்ட தமிழர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத தமிழர்களாக இருந்தாலும் அல்லது எதிர்த்தசையில் இருக்கிற தமிழர் அல்லாதவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் தலைவர் கலைஞர் வாழ்ந்தார், அவர் மறைந்தார் என்ற நிலைக்கு பிறகும் நான் இன்றைக்கு சொல்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவரை பற்றி ஒரு நிமிடமாவது சிந்திக்காத ஒருவர் இந்த உலகத்தில் தமிழர் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழால் நம் மீது அன்பு காட்டி பாசம் காட்டக்கூடியவர். அவருடைய படைப்புகளை இன்றைக்கு நாம் நூலாக வழங்கியிருக்கிறோம். அந்த வெளியீட்டு விழாவில் நம்முடைய மயிலைத்தா அண்ணன் வேலு அவர்கள், கௌரா பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் அருமையண்ணன் ராஜசேகர் அவர்கள், கத்தார் அருமையண்ணன் ரவி கோவிந்தராஜ் அவர்கள், இன்னும் தமிழால் ஆளுமை பெற்றவர்களெல்லாம் மேடையிலே வீற்றிருக்க இந்த விழா எழுச்சியோடு நடந்து கொண்டிருப்பது எங்களுடைய வாழ்நாள் பாக்கியம். சமீபத்திலே நூலகத்தில் ஒரு நூலை எடுத்து படித்தேன். அந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியிருந்தது அப்துல் ரஹ்மான், பேராசான் மிக்க கவி உள்ளம் படைத்தவர். அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் மேடையிலே பேசும் பொழுது ஒவ்வொரு கவிஞர்களை ஒவ்வொரு எழுத்தாளர்களை அழைக்கிற விதமே அற்புதமாக இருக்கும். கவி பேரரசர் வைரமுத்துவை அழைப்பார், கவியரசரே வருக, கவிதை மழை தருக, அழைக்கிற அழகு அற்புதமாக இருக்கும். அவர் அப்துல் ரஹ்மானை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், கவியூரில் சென்று வெற்றி பெற்று மறுநேரம் என்ன வெகுமானம் வேண்டும் என்று என்னை கேட்டால் கலைஞர் சொல்லுவார் கவியரங்கில், கவியூரில் சென்று வெற்றி பெற்று மறுநேரம் என்ன வெகுமானம் வேண்டும் என்று என்னை கேட்டால் நான் அழைத்து வாருங்கள் அப்துல் ரஹ்மானை என்பேன் நான் என்று அப்துல் ரஹ்மானுடைய தமிழ் திறமைக்கு கலைஞர் தலை வணங்குவார். அப்பேற்பட்ட தலைவர், அப்பேற்பட்ட கவிஞர். அந்த அப்துல் ரஹ்மான் ஒரு புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதுகிறார். அவர் சொல்லில் அவர் சொல்லுகிறார், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். சொல்லுவது எழுதுவது அப்துல் ரஹ்மான். நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன், தமிழ்தாய் என் கனவில் வந்தாள், தமிழ்தாய் என் கனவில் வந்தால் நான் அவளிடம் உனது முகவரி எதுவென்று கேட்டேன். தமிழ்தாய் சொன்னால் அலுவலக முகவரியா இல்லத்து முகவரியா என்று கேட்டாள். நான் வியந்து போய் கேட்டேன், தமிழ்தாயாகிய உனக்கு இரண்டு முகவரியா என்று கேட்டேன். ஆமாம் என்றார். சொல்லு என்றேன். இல்லத்து முகவரி கோபாலபுரம், அலுவலக முகவரி அண்ணா அறிவாலயம் என்றார். இதைவிட தமிழுக்கும் தலைவர் கலைஞருக்கும் வேறு என்ன வேறுபாடு சொல்ல முடியும்? அப்பேற்பட்ட தாயுள்ளம் படைத்த தலைவருடைய படைப்பு இலக்கங்களை வங்க கடலோரம் சங்க தமிழ் வளர்க்கும் நூற்றாண்டு கடந்து நூற்றி பத்தாவது ஆண்டில் நிலைத்து பெயர் பெற்றிருக்கிற நம்முடைய சென்னை ராணிமேரி கல்லூரியில் தமிழ் மொழியின் பெருமையினை உலகம் அறியும். உலகம் போற்றும் தமிழின் பெருமையை அடுத்த தலைமுறையினர் கல்வியை தனி கல்வியாக, சிறப்பு மிகுந்த தமிழ் கல்வியாக வளர்ப்பதற்கும் தமிழ் ஆய்வுகளை வளர்க்கும் ஆய்வாளர்களை உருவாக்கும் இந்த தமிழ் துறையின் பவள விழா கொண்டாடப்படுகிறது. நான் அறிந்தவரை தெரிந்தவரை பல கல்லூரிகளுக்கு சென்று பேசியிருந்தாலும் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்துறை ஒரு கல்லூரியில் நிலைத்து நிற்கிறது என்றால் அதிலும் முதலிடம் ராணிமேரி கல்லூரி என்பது தமிழ் துறைக்கு கிடைத்த பெருமை. அந்த வகையில் முத்தமிழுக்கு உரம் சேர்த்து முத்தமிழ் வித்தகராய் உலகத் தமிழர் அனைவருக்கும் உன்னதம் சேர்க்கும் உயர் கொள்கைகளால் எழுந்து நின்ற தலைவராம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய படைப்புகளை ஆராய்ந்து நடத்தும் கருத்தரங்கில் பன்முக நோக்கில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் படைப்புலகம் ஒரு பன்னாட்டு கருத்தரங்கை முன்னெடுத்துள்ளது. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் இதயங்களில் முத்தமிழ் அறிஞரும் அவரது படைப்புகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த கருத்தரங்கத்தில் Qatar, Malaysia, Singapore, Ilangai, Cambodia, Canada போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஆய்வு கட்டுரைகள் வந்து சேர்ந்துள்ளன. மேலும் புதுவை, கர்நாடகம், கேரளம், ஆந்திரா போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கட்டுரைகள் வந்து சேர்ந்துள்ளன. ஒரு மாபெரும் வரலாற்று ஆவணமாக கலைஞரின் முத்தமிழ் ஆற்றலை எடுத்துரைக்கும் வகையில் அடுத்த தலைமுறைக்கு வரலாறாக எடுத்துச் செல்லும் பதிவாக பதிப்பாக இந்த ஆய்வு அமைந்துள்ளது. இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டுமேயானால் தமிழ் துறையில் இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால தமிழ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம் என ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர், துணைத் தலைவர் மற்றும் பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கும் துறை தலைவர்களுக்கும் இவர்களுக்கு மணிமகுடமாக இருக்கிற கல்லூரி முதல்வர்களுக்கும் எனது சார்பில் வாழ்த்துக்களை, பாராட்டுகளை, நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய படைப்புகள் கவிதைகளாய், கவியரங்க கவிதைகளாய், சிறு கதைகளாய், சமூக நாவல்களாய், வரலாற்று நாவல்களாய், நாடகங்களாய், திரைக்கதை வசனம் எழுதிய திரைப்பட படங்களாய், திரைப்பட பாடல்களாய், இலக்கிய உரைகளாய், கட்டுரைகளாய், உரைகளாய், கடித இலக்கியங்களாய், நினைவு பதிவுகளாக, தன் வரலாறு உள்ளிட்ட நெஞ்சுக்கு நீதி போன்ற பல்வேறு வடிவங்களில் தமிழை யாத்து பன்முக ஆற்றல் கொண்ட ஒரே தலைவர், தன்னிகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் என்பது அவருடைய எழுத்துக்கும் பேச்சுக்கும் நாம் தருகிற நற்சான்று பத்திரம். கலைஞரிடம் நெடுங்காலம் நீடித்து வந்த வாதாடும் திறன், பராசக்தி, மனோகரா போன்ற நீண்ட காலம் ஓடிய அந்த திரைப்படங்களுக்கு நிகராக நாம் பாராட்டிட வேண்டும். பராசக்தி படத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்து இறங்குவார் அன்றைய கதாநாயகர் சிவாஜி கணேசன். முதல் படம், முதல் திரைக்கதை வசனம், வெளிநாட்டிலிருந்து வந்து இறங்குவார். இறங்கியவுடன் கேட்கிற முதல் குரல் பிச்சை எடுப்பதை போல் ஐயா என்று பிச்சை எடுப்பான் ஒருவன். அந்த முதல் வசனத்தில் சொல்லுவார் சிவாஜி, தமிழகத்தின் முதல் குரலே இதுவா, இதுதான் முதல் காட்சி. எழுதியது கலைஞர், பேசி நடித்தது சிவாஜி, படம் பராசக்தி. நள்ளிரவில் படுத்திருப்பான், சொத்தை இழந்து, பணத்தை இழந்து, சுகத்தை இழந்து பிளாட்பாரத்தில் படுத்திருப்பான். ஒரு போலீஸ்காரர் வருவார், குச்சியை வச்சு தட்டுவார். எழுந்தவுடன் சிவாஜி, அன்றைய சிவாஜி ஹீரோ கதாநாயகன், கலைஞர் எழுதிய திரைப்படம் பராசக்தியில் கண்ணை கசக்கி கொண்டு முழிப்பார். போலீஸ்காரர் கேட்பார், என்னடா முடிக்கிறேன்னு டயலாக்கு. அடுத்த வார்த்தை சிவாஜி சொல்லுவார், தூங்குறவனை எழுப்பி விட்டா முடிக்காம என்ன செய்வான், என்னடா முடிக்கிற? அடுத்த வார்த்தை கேட்பார், பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு நிற்பார், என்ன பிட் பாக்கெட்டாங்குவார். ரெண்டு பையன் வெளியே எடுத்து விட்டு சொல்லுவார், எம்டி பாக்கெட்டுங்குவார். ஆக ஒன்னரை நிமிடத்தில் மூன்று காட்சிகளுக்கு திரைப்படத்தில் கரவொலி பெற்ற ஒரு கதாநாயகன் டாக்டர் கலைஞர். அவருடைய கதை வசனத்துக்கு கிடைத்த பரிசு. நடிகர் யார் என்று கூட்டம் கூடும், இயக்குனர் யார் என்று கூட்டம் கூடும். நான் அறிந்தவரை தெரிந்தவரை தமிழகத்தில் இந்த படத்தின் கதை வசனம் யார் என்று ஒரு கதாசிரியருக்கு கூட்டம் கூடியது என்றால் முதலும் கலைஞர்தான், நடுவிலும் கலைஞர்தான், இறுதியிலும் கலைஞர்தான் என்ற தமிழாய்வு பெற்றவர் நம்முடைய அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் இருந்த அரசியல் சமூக நிலை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே வீரன் வேலுத்தம்பி என்ற படத்தின் தலைப்புச் சொல் யாரையும் எந்த கருத்து நிலையும் குறிக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். கலைஞரின் திரைக்கதைகள் எப்போதும் கதாநாயகர்களுடைய வன்முறை சகாசத்தால் தீர்வை எட்டுவதை அமைந்ததில்லை. அவை அண்ணா கலைஞர் திரைக்கதை பாணியில் பின்னாளில் மிகப்பெரிய புரட்சியை மனோகரா என்ற வீரன் கூட அரசவையில் எடுத்து வைக்கின்ற விவாதங்களால் எடுத்துரைக்க முடிந்தது. வீரன் எதற்கு சண்டை செய்யாமல் ராஜ தர்பாரில் வாதுரைக்கிறான் என்று பேசிய பேச்சுகளெல்லாம் அன்றைக்கு திரைப்படத்தில் பேசப்பட்ட பெரும் பொருளாக இலங்கியது. இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் திருக்குறளை பொதுதளத்தில் பிரபலமாக்கியது. இன்றைக்கு எல்லா பேருந்துகளிலும் திருவள்ளுவர் படம், எல்லா அரசு கட்டிடங்களிலும் திருவள்ளுவர் படம் எப்படி வந்தது, யாரால் வந்தது? இன்றைக்கு தமிழாய் வாழுகிற கலைஞர் என்று சொல்லுகிறோமே, அண்ணா முதலமைச்சர், பொதுப்பணி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நம்முடைய அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்தான் முதன் முதலில் அரசு பேருந்துகளில் திருவள்ளுவர் படம் வைக்க வேண்டும், திருக்குறளை எழுத வேண்டும், அரசு கட்டிடத்தில் திருவள்ளுவர் படம் வைக்க வேண்டும், திருக்குறளை எழுத வேண்டும் என்று எழுதியிருந்தார். அப்பொழுது சட்டப்பேரவை நடந்தது. என்னை அறிமுகப்படுத்தி சொன்னார்களே, மூன்று முறை நின்றவர் வென்றவர் என்று. எங்கள் அண்ணன் வேலுவை சொன்னார்களே, சட்டமன்ற உறுப்பினர் என்று. அன்றைக்கு அன்பு தலைவர் கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து கொண்டு வந்த திட்டத்தால் சட்டப்பேரவையில் அன்றைக்கு விவாதம் நடக்கிறது. எதிரி தரப்பில் இருந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது, நம்முடைய கலைஞர் பொதுப்பணித்துறை மற்றும் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் சொன்னார், இன்றைக்கு நான் அரசு பேருந்தில் வந்தேன், விடுதியிலிருந்து சட்டமன்றத்திற்கு வந்தேன், தலைமைச் செயலகத்திற்கு வந்தேன். நான் வந்த பேருந்தில் திருவள்ளுவர் படம் இருந்தது, அதில் ஒரு திருக்குறள் எழுதியிருந்தது. அந்த திருக்குறள் என்னவென்றால், நான் படித்த அந்த திருக்குறள் என்னவென்றால், திருவள்ளுவரை பற்றி அன்றைக்கு பேசும்போது சொன்னார், நம்முடைய திருக்குறளுடைய பெருமையை மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூட மிக சிறப்பான முறை அன்றைக்கு எடுத்துச் சொல்லி வாதிட்ட காலங்கள் உண்டு. இன்றைக்கு எங்கு நோக்கிலும் திருக்குறளுடைய பெருமை, எங்கு பார்த்தாலும் அதனுடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை அறியக்கூடிய வகையில் அன்றைக்கு நடந்தேறிய சம்பவங்களை யாரும் மறந்துவிட முடியாது. குறள், பாரதிதாசன் கவிதைகளை மாணவர்கள் பரப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் அன்றைக்கு திரைப்பட வசனத்தில் ஊக்குவித்தவர். வள்ளுவர் உள்ளிட்ட வணிகத்திற்கு எதிராக ஆளுமைகளை தொடர்ந்து மக்கள் மன்றத்திலும் அறிவுலகத்திலும் முன்னிறுத்தியவர். விமர்சனங்களுக்கு அஞ்சாமல் சமத்துவ பொங்கல் தைப்புத்தாண்டை நூத்தி முப்பத்தி மூணு அடி வள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் அமைத்து தந்த தலைவர் இரண்டாயிரம் ஆண்டில் கலைஞர். அவர் வைத்த சிலைக்கு இன்றைக்கு வெள்ளி விழா. அதையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வள்ளுவர் சிலையினுடைய வெள்ளி விழாவை மிக எழுச்சியாக கொண்டாடி ஐயன் வள்ளுவனுக்கும் சுவாமி விவேகானந்தருக்கும் கடலிலே கண்ணாடியிலான பாலத்தை முதலில் அமைத்து தந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதியை சாரும். பொதுவாக கடலில் பாலம் என்பது ஆச்சரியம். அதில் வள்ளுவருக்கும் சுவாமி சுவாமி விவேகானந்தருக்கும் இணைப்பு பாலம், அதுவும் கண்ணாடி பாலம். வள்ளுவர் சிலை அமைத்த இருபத்தைந்தாவது ஆண்டில் நிறைவேற்றியிருக்கிறோம் என்று சொன்னால் சுற்றி சுற்றி வள்ளுவத்திற்கு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு வள்ளுவமாக நமது அரசும் ஆட்சியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றான அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சொந்த வீட்டை போல் பார்த்து பார்த்து கட்டியது தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். இவற்றையெல்லாம் தாண்டி அவர் தமிழ் உணர்வை வெகுஜன அரசியலாக மாற்றியது அவருடைய தமிழ் புலமை என்று பாராட்டிட வேண்டும். தமிழகத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியவர்கள் மூன்று முக்கியமானவர்கள்: தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர். இவருடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்றைக்கு இங்கே கத்தா ரவி அவர்கள் சொன்னதை போல அதிகமான பெண்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவில் இன்றைக்கு பெண்கள் அதிகம் படித்த மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு என்று விரலை நீட்டுகிற சக்தியும் வலிமையும் பெற்றது அந்த ஐம்பெரும் முப்பெரும் தலைவர்களுடைய அயராத உழைப்பு தான். அதைவிட பத்து பதினைந்து தினங்களுக்கு முந்த ஆய்வு, முனைவர் பட்டம் பெற்றவர்கள், ஆய்வு கட்டுரையில் பட்டம் பெற்றவர்கள், பட்டம் பெற காத்திருப்பவர்கள் பட்டியலில் இந்தியாவில் முதலிடம் முனைவர் பட்டம் பெற்றதில் எந்த மாநிலம் என்று கேட்டால் தமிழ்நாடு என்ற பெருமையை நாம் பெறுகிறோம் என்று சொன்னால் உயர்கல்வியில் முத்திரை பதிக்கிற முத்தான மாநிலம் தமிழ்நாடு என்று நாம் பாராட்டிட வேண்டும். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? திடீரென உயர்கல்வியில் முதலிடமா? நீங்களும் நானும் திடீரென B A, B S C, B Com, M Phil, பிஹெச்டியா அல்ல. தொடக்க கல்விக்கு இந்த அரசு காட்டிய அக்கறை, முதலமைச்சராக இருந்த தலைவர்கள் காட்டிய அக்கறை. பேசுகிற கோவி செழியன் மிட்டா மிராசா, கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா அல்ல. சாதாரண ஒரு கிராமத்தில், குக்கிராமத்தில், ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் தாய்மொழி கல்வியில் பயின்று தொடக்கியவன் படிப்படியாக இன்றைக்கு என்னுடைய கல்வி பயணத்தை அவர்கள் சொல்லும்போது மலைப்பாக இருந்தது. தொடர்ந்து படிக்கிற வாய்ப்பு, தொடர்ந்து படித்ததனுடைய விளைவு இன்னைக்கு இப்பேற்பட்டவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டு சொன்னார்களே. கல்வி படிக்கிற நமக்கு அழியா சொத்து கல்வி மட்டும்தான். பொருள் அழியும், பணம் அழியும், செல்வம் அழியும், அழகு அழியும், அழிக்க முடியாத, யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து கல்வி, கல்வி, கல்வி என்பதை உணர்ந்ததால் தான் முப்பெரும் தலைவர்களெல்லாம் கல்வியை உணர்த்தினார்கள், அதற்கு அரும்பாடுபட்டார்கள். அதனால் இன்றைக்கு நாம் உயர்ந்து நிற்கிறோம். ஆரம்பத்தில் எட்டாம் வகுப்பு வரை படி, உனக்கு திருமண உதவித்தொகை என்று எண்பத்தி ஒன்பதில் சொன்னார். அன்றைக்கு எட்டாம் வகுப்பு, பிறகு பத்து, பிறகு பனிரெண்டு, பிறகு பட்டப்படிப்பு வரை இன்றைக்கு நாம் பயணத்தை தொடர்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் உருவாக்கி தந்த வாய்ப்பு. கிராமப்புற மாணவர்களா நீங்கள் நகரத்தில் சென்று படிப்பதற்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு தலைவர் கலைஞர் வழங்கிய அற்புத சாதனை. அது மாத்திரமல்ல, நீங்கள் முதல் பட்டதாரியா, உங்களுக்குரிய கல்வி செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன், நீ நாற்பத்தைந்து மார்க் எடுத்தால் போதும், பிறர் ஐம்பது எடுத்ததற்கு சமம் என முதல் பட்டதாரியாக இருந்தால் பெற்ற மதிப்பெண்களில் ஐந்து மதிப்பெண்ணை அள்ளி வழங்கிய தலைவரும் நினைவில் வாழ்கிற டாக்டர் கலைஞர் என்பது குறிப்பிடத்தக்க பெருமை. அன்னைக்கு எஸ்எஸ்எல்சி பாடத்தில் ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெறவிட்டு விட, எஸ்எஸ்எல்சி பாடத்தில் ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் படிப்பு தடைபடும்.
ஆனால் கலைஞர் முதலமைச்சரான பிறகுதான் ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் கவலைப்படாதே, மறுமுறை அந்த பாடத்தில் மட்டும் தேர்ச்சி பெறு, உன்னை நான் பட்டதாரி ஆக்குகிறேன் என்று இன்றைக்கு கோடான கோடி பட்டதாரிகள் தமிழகத்தில் உண்டு என்றால் டாக்டர் கலைஞருடைய அரிய சிந்தனையில் கிடைத்த அற்புத முயற்சி என்பதை பாராட்டிட வேண்டும். அப்பேற்பட்ட பாராட்டுகள் நமக்கு கிடைத்த காரணத்தால் இன்றைக்கு நாம் உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கிறோம். ஒரு கோடி மகளிரை ஒரு கோடி மகளிரை பட்டதாரியாக ஆக்கிய இயக்கம் திராவிட இயக்கம். எங்கு பார்த்தாலும் கல்வி, படிப்பு, மகளிர் கல்வி. ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சிலபஸ் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அரசியல் தலைவன் எப்படி சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்கு அவரே ஒரு தலை சிறந்த உதாரணம். இந்தியா துணைக்கண்டம் கண்ட தலைவர்களில் ஆகச் சிறந்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் உள்ள உரிமைகளும் எல்லோருக்கும் இயலாமல் போகும் என்பதால் தான் சிலவற்றை இலவசமாக தந்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். கல்வி மேம்பாடு அதை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிலரே கல்வியில் மேம்படுவதை தவிர்த்து சாமானிய எளிய ஏழை குடும்பத்தில் வந்தவர்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்கு திட்டம் தீட்டிய ஒரு சிந்தனையாளர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். இன்றைக்கு நுழைவுத் தேர்வு மீண்டும் வரும் என சொல்லுகிற நேரத்தில் தமிழக அரசு எதிர்க்கிறது என்று சொன்னால், நுழைவுத் தேர்வு இருந்த பொழுது இருபத்தெட்டாயிரம் பேர் பொறியியல் கல்வியில் படித்தார்கள். நுழைவுத் தேர்வை கலைஞர் ரத்து செய்த பிறகு எழுபத்தி ஐயாயிரம் பேர் அன்றைக்கு பொறியியல் கல்லூரியில் படித்தார்கள் என்று சொன்னால் நுழைவுத் தேர்வு முட்டுக்கட்டை, அதை தகர்த்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எனவே இன்றைய தமிழ்நாட்டில் அனைத்து நிலைகளிலும் கல்வி, பல்கலைக்கழகம், உயர்கல்வி என்று நாம் உயர்ந்து விளங்குகிறோம் என்று சொன்னால் அடிப்படை காரணம் டாக்டர் கலைஞர் என்பதை நினைத்து அவர் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த நல்ல நாளில் பல்வேறு படைப்புகளை யாத்து அதை ஒரு விழாவாக ஆக்கி அதை நம்முடைய விழாவிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய கல்லூரியாம் ராணிமேரி கல்லூரியில் தொடங்கி வேலுநாச்சியார் அரங்கத்தில் இந்த விழா நடக்கிறது என்று சொன்னால் ஆக பொருத்தம், ஆக பொருத்தம். ஒட்டுமொத்த சிறப்பும் இந்த வேலு நாச்சியார் அரங்கத்தில் நடக்கிற ராணிமேரி கல்லூரிக்கு மட்டும் அந்த பெருமை உண்டு உண்டு என சொல்லி இந்த விழாவில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பத்து பதினைந்து தினங்களாக முதல்வரும் நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருமை அண்ணன் கௌரா ராஜசேகர் அவர்களும் தொடர் முயற்சி எடுத்தார்கள். சட்டப்பேரவை நடக்கிற காரணத்தால் சற்று காலதாமதமாக தான் ஒப்புதல் தந்தேன். எனவே காலதாமதமாக ஒப்புதல் தந்தமைக்கு விழா ஏற்பாட்டாளருக்கு வருத்தத்தையும், ஏன் காலதாமதமாக தந்தேன், இன்னும் முன்னமே தந்திருக்கலாமே என்ற இயக்கத்தை இந்த விழா அரங்கும் உங்கள் உற்சாகமும் உங்கள் வரவேற்பும் எளியவனாகிய எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறதை எண்ணி எண்ணி பார்த்து எதிர்வரும் காலங்களில் ராணிமேரி கல்லூரியில் எதற்கு அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் ஓடோடி வரக்கூடியவனாக இருப்பேன் இருப்பேன் என சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.